புதுச்சேரி காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு மக்கள் நலசங்க நிர்வாகிகள் சாசன் மருந்து கம்பெனி வாசலில் தேசிய பசுமை தீர்ப்பாய உத்தரவு நகலை ஒட்டி 15 நாட்களில் உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என அறிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலில் உள்ள கழிவுநீர் குழாயை அகற்றி வலைகள் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் இழப்பீடு வழங்குமாறு சென்னை தெற்கு மண்டல பசுமை தீர்ப்பாயம் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி உத்தரவிட்டது. ஆனால் சாசன் நிறுவனம் கடந்த 8 மாதங்களாக உத்தரவை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருகிறது என்று சங்க நிர்வாகிகள் குற்றம் சாட்டினர். மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 8 கோடிக்கு மேற்பட்ட CSR நிதி செலவிட்டதாக வருமான வரி அறிக்கையில் நிறுவனம் தெரிவித்திருந்தாலும் உள்ளூர் மக்களுக்கு எந்தவித உதவியும் வழங்கப்படவில்லை. கொரோனா ஊரடங்கு காலத்தில் கூட மக்களுக்கு அடிப்படை உதவிகள் வழங்கப்படாத சங்கம் சாடியுள்ளது.
தம்பி தம்பி வண்டியை ஓரமாக நிப்பாட்டுப்பா.
இதையடுத்து மக்கள் நல சங்க நிர்வாகிகள் கம்பெனி வாசலில் உத்தரவு நகலை ஒட்டி 15 நாட்களுக்குள் கழிவுநீர் குழாய்களை அகற்றி பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்காவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
என்ன ஹெல்மெட் முதல்ல போடாமல் பெட்ரோல் டேங்க் போட்டுருக்கீங்க? இல்லை சார், ரொம்ப பழைய ஹெல்மெட் சார். போட மண்டையெல்லாம் வலிக்குது, முடியெல்லாம் கொட்டுது. கையில் காய வைக்க வேண்டியதானே? போட்டாலும் காய வைக்க ஒரு நாள் ஆயிடும் சார். மயிர் முக்கியமா உயிர் முக்கியமா? எல்லாமே முக்கியம்.